பின்னடைவை நோக்கி பாஜக, மோடிக்கு எதிராக திரண்ட ராஜ்புத் சமூகத்தினர். உப்பு மீது சத்தியம், பாஜகவிற்கு இனி நாங்கள் வாக்களிக்க மாட்டோம். சத்திய பிரமாணம் செய்த ராஜ்புத் சமூகத்தினர். நிலை குலைந்த பாஜக. நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் பாஜக கூட்டணி இந்திய அணி என இரண்டு அணிகளாக போட்டி போட்டு அரசியல் போர் நடத்தி வருகிறது. போதாக்குறைக்கு ராஜ்புத் சமூகத்தினர் பாஜகவுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி அடுத்த பரபரப்பு பட்டாசை கொளுத்தி போட்டிருக்கிறார்கள். இது குறித்த முழு விவரங்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
இந்தியாவின் 18வது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி தமிழ்நாடு முழுவதும் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு முடிவடைந்த நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு ஏப்ரல் 26ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. இதன் வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4 அன்று நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை இந்தியாவின் 543 தொகுதிகளுக்கும் தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் மக்களவைத் தேர்தல் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா, காங்கிரஸ், CPM, Bahujan Samaj, தேசிய மக்கள் கட்சி, ஆம் ஆத்மி என 6 தேசிய கட்சிகள் தேர்தல் களத்தில் உள்ளன. இதில் இந்திய கூட்டணி, பாஜக தலைமையிலான NDA கூட்டணி என இரு கூட்டணிகளுக்கிடையே கடும் போட்டி நிலவுகிறது. இரு கூட்டணியில் சேராத கட்சிகள் மக்களவைத் தேர்தல் முடிவுக்கு பின் தேவையை பொறுத்து யாருக்கு ஆதரவு என்ற நிலைப்பாட்டை எடுக்கலாம். மத்தியில் ஆளும் பாஜக இம்முறை ஹாட்ரிக் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக களம் கண்டு வரும் வேளையில் பெரிய இடியாக விழுந்துள்ளது ராஜ்புத் சமூகத்தினரின் எதிர்ப்பு. பாஜக 400க்கும் மேலான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மக்களவைத் தேர்தலை எதிர்கொண்டு வருகிறது. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை ஜனநாயக நாட்டில் எந்த கட்சியும் பெற முடியாது என்று சொல்கிறார்கள். நாட்டின் முதல் மக்களவைத் தேர்தல் 1952இல் நடந்தபோதே கூட அன்றைக்கு பலம் வாய்ந்த கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியே 364 இடங்களை தான் கைப்பற்றியது. அதுவே உச்சபட்ச வெற்றியாக கொள்ளப்பட்டது. இதன் பின்னர் 2019இல் பாஜக அதிகபட்சமாக 303 இடங்களை கைப்பற்றியதே மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. பாஜக கடந்த முறையே அதிகபட்சமாக உச்சத்தை தொட்டுவிட்டது. இனிமேல் அதைவிட ஒரு உயரம் என்பது சாத்தியமில்லை. 10 ஆண்டுகளாக பாஜக தான் ஆளும் கட்சி. ஆகவே அதன் மீதான ஒரு எதிர்ப்பு என்பது கட்டாயம் உண்டாகியுள்ளது. அப்படி பார்த்தால் இந்த முறை கடந்த முறை கிடைத்த சீட்டுகளை விட குறையவே வாய்ப்பு உள்ளது. இப்பொழுது முதற்கட்டமாக 102 தொகுதிகளில் தேர்தல் நடந்துள்ளது. அதில் வாக்குப்பதிவு என்பது கடந்த முறையை விட 4 மடங்கு குறைந்து காணப்படுகிறது. கடந்த 2019இல் கிடைத்த பதிவை விட இந்த முறை வாக்கு குறைந்தால் அது யாரை பாதிக்கும்? யாருக்கு ஆதரவாக கடந்த முறை மக்கள் ஆர்வமாக வாக்களிக்க முன்வந்தார்களோ அவர்கள் மீது ஏற்பட்டுள்ள அதிருப்தி தான் இந்த வாக்கு சதவீதம் குறைந்ததற்கான காரணம். நாம் அப்படித்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். அடுத்ததாக வெற்றிக்கான வாக்குகளின் எண்ணிக்கையின் அளவு மிக குறைவான இடைவெளியில் இருக்கும். லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி என்பது சாத்தியமில்லை. 1000 அல்லது 2000 என்பதே ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி பார்த்தால் பாஜகவும் மாநில கட்சி வேட்பாளர்களும் நேரடியாக மோதும் தொகுதிகளில் பாஜகவின் வெற்றியை விட மாநில கட்சிகளின் வெற்றிக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக இந்த புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. ஆகவேதான் பாஜக தொடக்கத்தில் முன்வைத்த 400 சீட்டுகள் என்ற கோஷம் இப்போது 300ஆக குறைந்து முதற்கட்ட தேர்தல் முடிந்தது. அது 200ஆக மாறியது. அப்போது அதைவிட 150ஆக குறையும் என ராகுல் காந்தி சொல்கிறார். இதை உணர்ந்தால்தான் பாஜகவே வட மாநிலங்களில் 400 சீட்டுகள் என்ற முழக்கத்தை அடக்கி வாசிக்க தொடங்கியுள்ளது. NDA கூட்டணியில் பலமான கட்சிகள் இல்லாதது மிக தெளிவாக தெரிகிறது. காங்கிரஸ் கூட்டணியில் பலம் வாய்ந்த கட்சிகள் அதிகம் உள்ளன. அதற்கு சாட்சியாக பிரியங்கா காந்தி நடத்திய ரோட் ஷோ 6 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக தகவல் கிடைத்துள்ளது. ஊடகங்கள் அதை ஒரு செய்தியாக சொல்லவே மறுக்கின்றன என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமல்ல, மேற்கு பகுதியிலிருந்தும் ஒரு மாற்றம் வரும் என்று அகிலேஷ் யாதவ் சொல்கிறார். அவர் மகாராஷ்டிராவை மனதில் வைத்துத்தான் இதை சொல்கிறார். எப்படி பார்த்தாலும் பாஜக 150 இடங்களை பிடிக்கும் என்று கணிக்கிறார்கள். வடநாட்டு பத்திரிகையாளர்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போய் 200 இடங்களை பிடிக்கலாம் என்று கணித்துள்ளார்கள். ராஜ்புத் மக்களின் போராட்டம் மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. அதன் விளைவாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜக பின்னடைவை சந்திக்கும் என்றே பல அரசியல் வல்லுநர்கள் சொல்கிறார்கள். ஏனெனில் ஊபியின் மத்திய பகுதியும் மேற்கு பகுதியும் ராஜ்புத் கைவசம்தான் உள்ளது. கிட்டத்தட்ட 97 கோடி வாக்காளர்கள் உள்ள நாட்டில் ராஜ்புத் சமூகத்தினரின் வாக்கு என்பது 22 கோடி பேர் உள்ளனர். இவர்கள் 11 மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தும் சமூகத்தினராக உள்ளனர். பாஜக இவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் உள்ள மக்களை பகைத்துக் கொண்டுள்ளது. இந்த சமூகத்தினர் பாஜகவுக்கு நேரடியாக சவால் விட்டுள்ளனர். இதனால் பாஜகவின் வெற்றி மேலும் பாதிப்பை சந்திக்கும் என்றே சொல்லப்படுகிறது. முன்பு ஊபியில் 79 இடங்களை பாஜக கைப்பற்றியது. இந்த முறை 30 இடங்கள் மட்டுமே ஆதரவு அலை வீசுகிறது. குஜராத்தில் 17 தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கும் சமூகமாக ராஜ்புத் மக்கள் உள்ளனர். அவர்கள் பாஜகவுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். அதற்கு காரணம் பாஜக ஆட்சியில் ராஜ்புத் சமூகத்தினர் புறக்கணிக்கப்படுவதாகவும் அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் முக்கியத்துவம் வழங்கப்படுவதில்லை என்றும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குஜராத் தவிர ராஜஸ்தான், ஊபி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள ராஜ்புத் சமூகத்தினரும் பாஜகவுக்கு எதிராக ஓரணியில் திரண்டுள்ளனர். அதே வேளையில் ராஜ்புத் சமூகத்தினரை இழிவுபடுத்தும் விதமாக 2 வாரங்களுக்கு முன் ஒன்றிய அமைச்சர் பர்சோத்தம் ரூபாலா பேசியது அந்த சமூகத்தினிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் குஜராத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பாஜகவுக்கு எதிராக வாக்களிப்பது என்று ராஜ்புத் சமூகத்தை சேர்ந்த மக்கள் உப்புச்சாடி மீது சத்தியம் செய்தனர். ராஜ்புத் சமூகத்தினரின் இந்த சத்திய பிரமாணம் குஜராத் அரசியலில் பரபரப்பாக பேசப்படும் நிலையில் அம்மாநில பாஜக சட்டமன்ற உறுப்பினரை அவர்கள் முற்றுகையிட்டது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த புறக்கணிப்பு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு மட்டும் பொருந்தாது என்றும், தங்கள் குரல் மத்திய பாஜக தலைமையால் தான் கேட்கப்படவில்லை என்றும் ராஜ்புத் சாதியை சேர்ந்த தலைவர்கள் கூறுகிறார்கள். ஒரு காலத்தில் மோடியின் வெற்றிக்கு நாடு முழுவதும் அஸ்திவாரம் போட்டுக் கொடுத்தவர்களே இந்த மக்கள்தான். இன்று அவர்கள் பாஜகவுக்கு எதிராக திரண்டுள்ளனர். அதற்கு சரியான சான்றுதான் யூபியில் பிரியங்கா காந்தி நடத்திய ரோட் ஷோ. அதில் பங்கேற்ற பாதி மக்கள் ராஜ்புத் சமூகத்தினர் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.